Welcome to my channel. கோடை காலத்திற்கு கூடுதலாக 2 சிறப்பு ரயில்களை தெற்கு ரயில்வே அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி இந்த ஒரு வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களோட நேரத்தை ஒதுக்கி இந்த வீடியோ பார்க்க வந்ததுக்கு முதல்ல உங்களுக்கு நன்றிகள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். தாம்பரம் கொச்சுவேலி மற்றும் சென்னை வேளாங்கண்ணி ஆகிய 2 ரயில்கள் தான். ஃபஸ்ட்டு வந்து தாம்பரம் கொச்சுவேலி ரயிலை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Train number 06035 Tambaram Kochuveli bi weekly, அதாவது வாரத்திற்கு 2 முறை இந்த ரயில் சேவை இருக்கும். தாம்பரத்துலேருந்து வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் இரவு 9:40 மணிக்கு இந்த ரயில் புறப்பட்டு மறுநாள் மதியம் 1:40 மணிக்கு கொச்சுவேலி ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number 06036 Kochuveli Tambaram சிறப்பு ரயிலானது கொச்சுவேலி ரயில் நிலையத்திலிருந்து வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மாலை 3:35 மணிக்கு எடுத்து மறுநாள் காலை 7:35 மணிக்கு தாம்பரம் ரயில் நிலையத்தை வந்து சேரும். தாம்பரம் கொச்சுவேலி இடையே இந்த ரயிலானது செங்கல்பட்டு, விழுப்புரம், விருத்தாச்சலம், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகாசி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சங்கரன்கோவில், பாம்புசந்தா கோயில், கடையநல்லூர், தென்காசி, செங்கோட்டை, தென்மலா, புனலூர், அவினேஸ்வரம், கொட்டாரக்கரா, குண்டரா, கொல்லம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். இந்த ரயிலின் சேவையானது தாம்பரத்திலிருந்து மே 16 முதல் ஜூன் 29 முடியும் மற்றும் கொச்சுவேலியிலிருந்து 17 முதல் ஜூன் 30 வரையும் இதன் சேவை இருக்கும்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. கோச் காம்போசிஷன் இந்த ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா 14 தேர்ட் ஏசி எக்கனாமிக் கோச்சஸ் தான். அன்ரிசர்வ்டு கோச்சஸ் இந்த ட்ரெயினில் இருக்காது. அதே மாதிரி ஸ்லீப்பர் கோச்சஸும் இருக்காது. ஃபுல்லாக வந்து ஏசி கோச்சஸ் தான். 2 EOG அல்லது பிரேக் வேன் இந்த ட்ரெயினில் இருக்கும். இதே போல் ஒரு ரயில் தாம்பரத்திலிருந்து கொச்சுவேலிக்கு புதுக்கோட்டை, காரைக்குடி, மானாமதுரை வழியாக கடந்த ஆண்டு இயக்கப்பட்டது. நெக்ஸ்ட் ட்ரெயின் எதுன்னு பார்த்தோம்னா சென்னை எக்மோர் வேளாங்கண்ணி. வேளாங்கண்ணி லாஸ்ட் ஸ்டாப்பாக வச்சு இப்போ தான் வந்து ஒரு ட்ரெயின் விடுறாங்க. கொரோனாவுக்கு அப்புறம் வேளாங்கண்ணிக்கு இணைப்பு ரயில்லாம் நிப்பாட்டினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாகப்பட்டினம், அதாவது காரைக்கால் எக்ஸ்பிரஸ் போனோன்னே ஒரு பேசஞ்சர் ஆப்போசிட் டைரெக்ஷனில் நாகப்பட்டினம் புறப்பட்டு வேளாங்கண்ணிக்கு போகும். ஸோ அதுக்கு முன்னே வந்து லிங்க் ரயில் இருக்கும்போது வேளாங்கண்ணியில் நாகப்பட்டினத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட பெட்டிகள் வந்து கலட்டி விடப்படும். அது வந்து வேளாங்கண்ணி போகும். இப்போ வந்து மறுபடியும் வேளாங்கண்ணிக்கு ஒரு வாராந்திர ரயில் சேவையாக அறிவிச்சிருக்காங்க கோடை காலத்தை முன்னிட்டு. Train number 06037 Chennai Egmore Velankanni bi weekly ரயிலானது வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சென்னை எக்மோர் ரயில் நிலையத்திலிருந்து இரவு 11:50க்கு புறப்பட்டு மறுநாள் காலை 8:30 மணிக்கு வேளாங்கண்ணி ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் வேளாங்கண்ணியிலிருந்து ட்ரெயின் நம்பர் 6038 மற்றும் திங்கட்கிழமை மதியம் 2:45 மணிக்கு வேளாங்கண்ணி ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு இரவு 11:30 மணிக்கு சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலோட நிறுத்தங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம், பண்ருட்டி, புலியூர், கடலூர் துறைமுகம், சிதம்பரம், சீர்காழி, ஈஸ்வரன் கோயில், மயிலாடுதுறை, பேரளம், திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் இந்த ரயிலானது நின்று செல்லும். நல்லார் போக விரும்பும் பயணிகள் பேரளம் ரயில் நிலையத்திலிருந்து பேருந்து மூலியமாக செல்லலாம். மிகவும் அருகாமையில் தான் உள்ளது. சேவையானது சென்னை எழும்பூரிலிருந்து மே 17 முதல் ஜூன் 30 வரையும், வேளாங்கண்ணியிலிருந்து மே 18 முதல் ஜூலை 1 வரையும் இதன் சேவையானது இருக்கும். காம்போசிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ஏசி 3 டயர் கோச்சஸ், 6 ஸ்லீப்பர் கோச்சஸ், 8 ஜென்ரல் கோச்சஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதிகமான ஜென்ரல் கோச்சஸ் கொடுத்துருக்கனால வந்து ரொம்பவும் மக்களுக்கு பயன்பாடாக இருக்கும். ரெண்டு ரயில்களையும் தொடர்ந்து அதிகமான பயணிகள் பயன்படுத்தினா இந்த ரயிலானது தொடர்ந்து இயங்க அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளது. வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நபர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.